Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டி வந்து டெஸ்ட் 4 தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் 3 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து நம்ம 50 கொஷின் பார்த்துருக்கோம். தமிழும் வந்து ஒரு 20 டெஸ்ட் கிட்ட நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அந்த டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ பாலிட்டியில் வந்து நம்ம டெஸ்ட் 4 வந்து வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் 3ல் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கொஷின் வந்து டவுட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ராஜேந்திர பிரசாத்தும் தென் வந்து ஜிவி மல்லிங்கர் ரெண்டுமே சேர்ந்து வரும் ஆப்ஷன் பின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சேர்மன் தான் ரெண்டு பேரும் வருவாங்க. அந்த ரெண்டு சபைக்கும் தலைமை தாங்கியவங்க அப்படின்ற மாதிரி தான் கொஷின் இருக்குது. அதனால தான் ஜிவி மல்லங்கர் வராரு. இன்னொரு முறை நான் வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு கூட நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் என்னோடய ஆன்சர். நீங்கள் ஆப்ஷன் பி சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து நானும் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். இது டீட்டெயிலாக தெரிஞ்சவங்க இன்னும் கூட நீங்கள் கமெண்டில் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. மணிகண்டன் ஐடி இருக்கிறவங்க, காயத்ரி, அதுக்கப்புறம் ஆஞ்சலி ஜிவின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து இந்த ஐடிலாம் இருக்கிறவங்க கரெக்டாக நான் கேட்டதுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்ப்பா. இப்போ நம்ம இந்த டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். தென் வந்து நான் கேட்டதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வராது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேசிய பாடல், தேசிய கீதம் இதெல்லாம் வந்து எந்த டேட்டில் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதுக்கு மட்டும் யாரும் ஆன்சர் பண்ணல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நானே உங்களுக்கு அதை ஆன்சர் சொல்லிடுறேன். இப்போது முதல் வினா பார்க்கலாம். மாநிலங்களுக்கிடையான கவுன்சிலில் எப்பொழுது அமைக்கப்பட்டது? மாநிலங்களுக்கிடையான கவுன்சில் எப்பொழுது அமைக்கப்பட்டது? எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு ஒரு 1 செகண்ட் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. OMR ஷீட்டும் அப்படி இல்லைனா நோட் இருந்தால் ஆப்ஷன் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாநிலங்களுக்கிடையான கவுன்சில் எப்பொழுது அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1990. மாநிலங்களுக்கு இடையேயான கவுன்சில் எப்பொழுது அமைக்கப்பட்டது? 1990. இரண்டாவது கொஷின், மாநிலங்களுக்கிடையான குழுவில் மத்திய அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை. மாநிலங்களுக்கிடையான குழுவில் மத்திய அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6. மாநிலங்களுக்கிடையான குழுவில் மத்திய அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை 6. அனைத்து மண்டல குழுக்களின் பொதுவான தலைவர் யார்? அனைத்து மண்டல குழுக்களின் பொதுவான தலைவர் பிரதம மந்திரியா, வெளியுறவுத்துறை அமைச்சரா, உள்துறை அமைச்சரா, குடியரசுத் தலைவரா? ஆன்சர் உள்துறை அமைச்சர். அனைத்து மண்டல குழுக்களின் பொதுவான தலைவர், மண்டல குழுக்களின் பொதுவான தலைவர் உள்துறை அமைச்சர்.
நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட தேசிய அவசர கால அடிப்படையில் பிரகடனம் செய்ய முடியாதது. தேசிய அவசர கால அடிப்படையில் பிரகடனம் எது செய்ய முடியாது? ஆர்டிக்கல் எதை யூஸ் பண்ணுவாங்க? 352. தேசிய அவசர கால நெருக்கடி. இதுவே மாநில நெருக்கடினா என்ன யூஸ் பண்ணுவாங்க? 356. நிதி நெருக்கடிக்கு ஆர்டிக்கல் 360 யூஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். தேசிய அவசர கால அடிப்படையில் பிரகடனம் செய்ய முடியாதது. ஆன்சர் உள்நாட்டு குழப்பம். போர் அப்போ தேசிய அவசர கால பிரகடனம் வந்து ஆர்டிக்கல் 352 யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெளிப்புற ஆக்கிரமிப்பு, ஆயுத கிளர்ச்சி இது எல்லாம் நடக்கிறப்போ நம்ம ஆர்டிக்கல் 352 யூஸ் பண்ண முடியும். உள்நாட்டு குழப்பத்தப்ப யூஸ் பண்ண முடியாது. தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்ய எத்தனை நாட்களுக்குள் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற வேண்டும்? ஓகேங்களா? தேசிய அவசர கால பிரகடனம் அறிமுகம் செய்ய எத்தனை நாட்களுக்குள் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற வேண்டும்? Answer option C 30 days. ஓகேங்களா? தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்ய எத்தனை நாட்களுக்குள் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற வேண்டும்? இந்த தேசிய அவசர நிலை பிரகடனம் ஆர்டிகல் 352 யூஸ் பண்ணுவாங்க. 30 டேஸ்க்குள்ளே நம்ம பார்லிமெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும். நெக்ஸ்ட் கொஷின், மாநில அவசர நிலை முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். மாநில அவசர நிலை முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். Answer option B Punjab. பஞ்சாப்ல தான் மாநில அவசர நிலை 356 ஆர்டிக்கல். ஓகேங்களா? முதலில் ஃபஸ்ட்டு பஞ்சாபில் தான் வந்து நடந்திருக்கு. 356 இன்ட்ரடியூஸ் பண்ணால் என்ன ஆகும்? குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமுலாகும் அந்த ஸ்டேட்டில். மாநில அவசர நிலை பிரகடனம் அதிகபட்சமாக எத்தனை ஆண்டுகள் வரை நீடிக்கலாம்? மாநில அவசர நிலை பிரகடனம் அதிகபட்சமாக எத்தனை ஆண்டுகள் வரை நீடிக்கலாம்? இப்போ மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றம் சமநிலையில் இல்லையோ இல்லை சரியாக நடக்கலை அப்படின்னா ஆளுநர் என்ன பண்ணலான்னா குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லி குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமுல்படுத்தலாம். அப்படி அமுல்படுத்தும் பொழுது என்ன ஆர்டிக்கல் யூஸ் பண்ணுவாங்க? 356. ஓகேங்களா? அது வந்து எத்தனை ஆண்டுகள் வரை நீட்டிக்கலாம்? அப்படி ஆன்சர் ஆப்ஷன் டி 3 இயர்ஸ் வரைக்கும் நம்ம குடியரசு தலைவர் ஆட்சியின் கீழ் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு, பிரிவு 360 எது குறித்து பேசுகிறது? இப்போ தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? பிரிவு 360 எது குறித்து பேசுகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் சி, நிதி நெருக்கடி பற்றி பேசுது. ஓகேங்களா? சட்ட திருத்த வழிமுறைகள் 368, 352, 356, இது 360 ஆர்டிக்கல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவரின் கண்டன தீர்மானம் எங்கு முனைக்கப்படலாம்? குடியரசுத் தலைவரின் கண்டனம் தீர்மானம் எங்கு முனைக்கப்படலாம்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மக்களவை அல்லது மாநிலங்களவையில் ஒன்று. மக்களவை அப்படியெல்லாம் மாநிலங்களவை எதெல்லாம் ஒன்று வந்து குடியரசுத் தலைவரின் கண்டனம் தீர்மானம் முனைக்கப்படலாம். நெக்ஸ்ட் கொஷின், பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி யார்? பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி. ஆன்சர் ஆப்ஷன் பி, முப்படைகளின் தலைமை தளபதின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? முப்படைகளின் தளபதி அப்படின்னு சொன்னாலும் குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? அந்த முப்படைகள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட எந்த மறுப்பானை ஆற்றல் இந்திய குடியரசுத் தலைவருக்கு பொருந்தாது? கீழ்கண்ட எந்த மறுப்பானை ஆற்றல் குடியரசுத் தலைவருக்கு பொருந்தாது? ஆன்சர் ஆப்ஷன் சி, தற்காலிக மறுப்பானை. தற்காலிக மறுப்பானை வந்து குடியரசுத் தலைவருக்கு பொருந்தாது. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட எந்த விதி குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு கொடுக்கும் அதிகாரங்கள் குறித்து பேசுகிறது? எந்த விதி வந்து குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு கொடுக்கும் அதிகாரங்கள் பற்றி பேசுகிறது? 74ஆ, 75ஆ, 72ஆ, 76ஆ? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆர்டிக்கல் 72. இது வந்து குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு கொடுக்கும் அதிகாரம் பற்றி பேசுது. ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, அந்த தண்டனையை வந்து கூட்டவோ குறைக்கவோ குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்குது. அது எந்த ஆர்டிக்கல் சொல்லுதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிக்கல் 72. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட எந்த அவையில் துணை குடியரசுத் தலைவரின் மீது கண்டன தீர்மானம் முனைக்கப்படலாம்? ஏற்கனவே நாம் வந்து என்ன பார்த்தோம்? குடியரசுத் தலைவரை பார்த்தோம். மக்களவை அல்லனா மாநிலங்களவை எதனா ஒன்றுத்தில் முனைக்கப்படலாம் பார்த்துருந்தோம். இப்போ துணை குடியரசுத் தலைவருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் சி, மாநிலங்களவை மட்டும், மக்களவை கிடையாது. ஓகேங்களா? இதுவே குடியரசுத் தலைவருக்கு என்னன்னா ரெண்டுத்துல எதனா ஒரு அவை. ஓகேங்களா? இப்போ துணை குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களவையின் தலைவர் அவர். அதனால் மாநிலங்களவையில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த கண்டன தீர்மானம் கொண்டு வர முடியும். இதுவே குடியரசுத் தலைவர் என்ன ஆகும்னா அந்த அவையின் தலைவர், ரெண்டு அவையிற்கும் மேஜராக வந்து அவர் இருப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அவையில் எதனா ஒரு அவையில் வந்து கண்டன தீர்மானம் வந்து இயற்றலாம். நெக்ஸ்ட்டு, அமைச்சர்கள் குழுவின் கூட்டு பொறுப்பு விதிகள் கீழ்கண்ட எந்த விதியில் உள்ளடங்கும்? அமைச்சர்கள் குழுவின் கூட்டு பொறுப்பு விதிகள் கீழ்கண்ட எந்த விதியில் உள்ளடங்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆர்டிக்கல் 75. நெக்ஸ்ட் கொஷின், அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கைக்கு எதற்கு மிகாமல் இருக்க வேண்டும்? இது பேசிக் கொஷின் தான், ஓகேங்களா? அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கைக்கு எதற்கு மிகாமல் இருக்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 15%க்கு குறையாமல் இருக்கணும், மிகாமல் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ வந்து 100 மெம்பர்ஸில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் 100 பேர் வந்து பார்த்திங்கன்னா மக்களவையில் இருக்காங்க அப்படின்னா அதில் 15% தான் வந்து அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கையாக இருக்கணும். அப்போ 100ல் 15 பேர் என்னவா இருக்கலாம்னா அங்கே அமைச்சர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கைக்கு மிகாமல் இருக்கணும், ஓகேங்களா? அப்போது 15 பேர் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், அமைச்சரவை என்ற வார்த்தை அரசியலமைப்பின் எந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டது? அமைச்சரவை என்ற வார்த்தை அரசியலமைப்பின் எந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 44வது திருத்த சட்டம் 1978ஆம் ஆண்டு, ஓகேங்களா? இதுவே 42வது சட்ட திருத்தம்னா 1976. மோஸ்ட் ஆஃப் the திருத்தங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரையில் இந்த ஆர்டிக்கல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது அமைச்சரவை என்ற வார்த்தை அரசியலமைப்பின் எந்த சட்டத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டது? 44. அந்த சொத்துரிமை இருக்கு இல்லைங்களா, அது வந்து சட்ட உரிமையாக மாற்றினது வந்து பார்த்திங்கன்னா 44வது சட்ட திருத்தம் தான். அமைச்சரவையில் செயல்படும் நாடாளுமன்ற விவாகத்துறை குழுவின் தலைவர், விவாகத்துறை குழுவின் தலைவர், நாடாளுமன்றத்தில் விவகாரத்துறை குழுவின் தலைவர் ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். அமைச்சரவையில் செயல்படும் நாடாளுமன்ற விவகாரத்துறை குழுவின் தலைவர் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தம் மக்களவையில் இடங்களை 2026 வரை நிலையாக்கி உள்ளது? கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தம் மக்களவையில் இடங்களை 2026 வரை நிலையாக்கி உள்ளது? 84வது சட்ட திருத்தம். இந்த 84வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு வந்ததுன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், யார் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு அமர்வின் போது அதிகாரம் செலுத்துகிறார்? கூட்டு அமர்வு, இரு அவைகளின் கூட்டு அமர்வின் போது நாடாளுமன்றத்தில் அதிகாரம் செலுத்துபவர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ சபாநாயகர். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு அமர்வின் போது அதிகாரம் செலுத்துபவர் சபாநாயகர். முதல் துணை சபாநாயகர் யார்? முதல் துணை சபாநாயகர். ஆன்சர் ஆப்ஷன் சி அனந்தசயனம் ஐயனார். முதல் துணை சபாநாயகர் அனந்தசயனம் ஐயனார். நெக்ஸ்ட் கொஷின், நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு அமர்வு எத்தனை முறை கூட்டப்பட்டுள்ளது? நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு அமர்வு எத்தனை முறை கூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 3 முறை. 3 முறை வந்து இரு அவைகளின் கூட்டு அமர்வு வந்து கூட்டப்பட்டுள்ளது. மாநில தேர்தல் ஆணையர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? மாநில தேர்தல் ஆணையர் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் யார் வந்து நியமிக்கிறாங்க? ஆப்ஷன் டி ஆளுநர் தான் வந்து என்ன பண்ணுவார்? மாநில தேர்தல் ஆணையரை வந்து நியமிப்பார். நெக்ஸ்ட்டு, ஆளுநரை நியமிப்பது குடியரசுத் தலைவர். சட்டமன்றத்திற்கு ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை பரிந்துரைக்கலாம்? சட்டமன்றத்திற்கு எத்தனை உறுப்பினர்களை ஆளுநர் பரிந்துரைக்கலாம்? ஆன்சர் இதில் எதுவுமே கிடையாது, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சட்டமன்றத்திற்கு ஆளுநர் எத்தனை உறுப்பினர்களை பரிந்துரைக்கலாம்? நன் ஆஃப் this. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச எண்ணிக்கை. சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி குறைந்தபட்சமாக 60, அதிகபட்சமாக 500. ஓகேங்களா? சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச எண்ணிக்கை. நெக்ஸ்ட் கொஷின், பேரவைக்கு ஆளுநரால் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை. பேரவைக்கு ஆளுநரால் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் சி பேரவைக்கு ஆளுநரால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 1/6.
எஞ்சிய அதிகாரங்கள் யாருக்கு அளிக்கப்படுகின்றன? மாநில அரசுக்கா, மத்திய அரசுக்கா, குடியரசுத் தலைவருக்கா, மத்திய மற்றும் மாநில அரசு இரண்டுத்துக்குமா? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய அரசு. ஓகேங்களா? எஞ்சிய அதிகாரங்கள் யாரிடம் இருக்குது? மத்திய அரசு கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், மத்திய மண்டல குழுவின் தலைமையிடம் எங்கு உள்ளது? மத்திய மண்டல குழுவின் தலைமையிடம் எங்கு உள்ளது? Answer option D, Allahabad. மத்திய மண்டல குழுவின் தலைமையிடம் அலகாபாத்தில் இருக்குது. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் சிறப்பு தகுதி கையாளும் பகுதி எது? ஜம்மு மற்றும் காஷ்மீரின் சிறப்பு தகுதி கையாளும் பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் சி, பகுதி 21. பகுதி 21. மிசோராமில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. மிசோராமில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 40. மிசோராமில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற தொகுதிகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் உருவாக்கும் அதிகாரத்தை பற்றி கூறும் விதி. குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் உருவாக்கும் அதிகாரத்தை பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆப்ஷன் சி, 123. இதுவே ஆளுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா 213. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் உருவாக்கும் அதிகாரம் 123 ஆர்டிக்கலில் இருக்குது. ஆளுநருக்கு 213இல் இருக்கும். நெக்ஸ்ட்டு, மாநிலங்களுக்கு மக்களவை தொகுதிகளின் ஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்த சட்டத்திருத்தம் எது? மாநிலங்களுக்கு மக்களவை தொகுதிகளின் ஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்த சட்டத்திருத்தம். ஆப்ஷன் டி, 48வது சட்டத்திருத்தம் 1992. மாநிலங்களுக்கு மக்களவை தொகுதிகளின் ஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்த சட்டத்திருத்தம் 48 1992. கீழ்கண்ட எந்த குழுவில் சபாநாயகர் தலைமை பொறுப்பு வகிக்க மாட்டார்? கீழ்கண்ட எந்த குழுவில் சபாநாயகர் தலைமை பொறுப்பு வகிக்க மாட்டார்? சிறப்புரிமைகளின் குழு. இந்த சிறப்புரிமைகள் குழு மட்டும் சபாநாயகர் தலைமை பொறுப்பு வகிக்க மாட்டார். அலுவல் ஆலோசனை குழு, பொது நோக்கங்கள் குழு, விதிகள் குழுலாம் வந்து தலைமை பொறுப்பு வகிப்பார்.
கீழ்கண்ட எந்த குழுவில் சபாநாயகர் தலைமை பொறுப்பு வகிக்க மாட்டார்னா சிறப்புரிமைகள் குழு மட்டும், அலுவல் சார்ந்த குழு, பொது நோக்கங்கள் குழு, விதிகள் குழுலாம் வந்து அவர் தலைமை பொறுப்பு வகிப்பார். நெக்ஸ்ட்டு, பின்வரும் அறிக்கையில் எது பாராளுமன்ற கூட்டமர்வு குறித்து சரியானது அல்ல? பின்வரும் அறிக்கைகளில் பாராளுமன்ற கூட்டமர்வு குறித்து சரியானது எது கிடையாது? ஆன்சர் பி, கூட்டமர்வு குடியரசுத் தலைவர் தலைமையில்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே கொஷின் பார்த்துட்டோம். கூட்டமர்வு எப்பவுமே வந்து இரு அவைகளின் கூட்டமர்வு சபாநாயகர் தலைமையில் தான் நடக்கும். அதாவது கூட்டமர்வு குடியரசுத் தலைவர் கூட்டலாம். கூட்டமர்வு மசோதா பில்கள் தீர்மானம் காண கூட்டப்பட்டது. இதெல்லாம் வந்து அங்கே நடக்கிறது. ஓகேங்களா? கூட்டமர்வு செயல்முறை மக்களவை விதிகளின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. இதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தலைமை இருக்கு இல்லையா, குடியரசுத் தலைவர் கூட்டமர்வை கூட்டலாம், ஆனால் தலைமை வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகர். எந்த விதி மூலமாக மாநிலங்களவை பாராளுமன்றத்திற்கு மாநில பட்டியலில் உள்ள பொருளடக்கம் மீது சட்டங்கள் உருவாக்க அங்கீகரிக்கிறது? எந்த விதி மூலமாக மாநிலங்களவை பாராளுமன்றத்திற்கு மாநில பட்டியலில் உள்ள பொருளடக்கம் மீது சட்டங்கள் உருவாக்க அங்கீகரிக்கிறது? அதாவது மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொது பட்டியல்னு 3 இருக்கும். அந்த மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய பொருளடக்கம்னா அந்த பட்டியல் இருக்குது இல்லைங்களா? இப்போ கல்வி, காடுகள், எடைகள் அது மாதிரிலாம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எது வந்து எதன் மீது சட்டங்கள் உருவாக்க எந்த ஆர்டிக்கல் வந்து வழிவிடுதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பி. ஓகேங்களா? Article 249. The article that allows the Rajya Sabha to authorize the parliament to make laws on subject enumerated in state list is. ஓகேங்களா? எந்த விதி மூலமாக மாநிலங்களவை பாராளுமன்றத்திற்கு மாநில பட்டியலில் உள்ள பொருளடக்கம் மீது சட்டங்கள் உருவாக்க அங்கீகரிக்கப்படுகிறதுனா article 249. The order of prorogation is issued by. அமர்வு நிறுத்தல் ஆணை யாரால் வெளியிடப்படும்? அமர்வு நிறுத்தல் ஆணை யாரால் வெளியிடப்படும்? ஆப்ஷன் சி, குடியரசுத் தலைவர். அமர்வு நிறுத்தல் ஆணை வந்து குடியரசுத் தலைவரால் வெளியிடப்படும். ஒரு சாதாரண மசோதா முடக்கம் பெறுவதற்கு அடையும் காலவரம்பு. ஒரு சாதாரண மசோதா முடக்கம் பெறுவதற்கு அடையும் காலவரம்பு.
Answer option B 6 month. ஓகேங்களா? ஒரு சாதாரண மசோதா எண்டு ஓகேங்களா வரணும்னா 6 மந்த். தற்போது உச்சநீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி. இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். தற்போது உச்சநீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளின் எண்ணிக்கை 31 தானா இல்லை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை உள்ளடக்கிய விதி. உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை உள்ளடக்கிய விதி ஆர்டிக்கல் 143. ஓகேங்களா? 143. உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை உள்ளடக்கிய விதி வந்து ஆர்டிக்கல் 143. மெண்டமஸ் இலக்கிய வடிவில் பொருள். மெண்டமஸ் இலக்கிய வடிவில் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் பி கட்டளையிட. மெண்டமஸ் இலக்கிய வடிவ பொருள் வந்து பார்த்திங்கன்னா கட்டளையிட, தடை விதிக்க, சான்றளிக்கப்பட வேண்டும், ஆட்கொணர்வு, இது எதுவுமே கிடையாது, கட்டளையிட. ஓகேங்களா? Next question, the state in which its high court is not at its capital is. எந்த மாநிலத்தில் அதன் தலைநகரத்தில் உயர்நீதிமன்றம் இல்லை? ஓகேங்களா? இப்போ நம்ம சென்னை எடுத்துட்டோம்னா அங்கே வந்து உயர்நீதிமன்றம் இருக்கும். அப்படி எந்த மாநிலத்தோட எந்த ஸ்டேட்டோட தலைநகரத்தில் வந்து ஒரு உயர்நீதிமன்றம் கிடையாது? ஆன்சர் ஏ கேரளா. கேரளாவில் அதன் தலைநகரத்தில் உயர்நீதிமன்றம் கிடையாது. ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், கர்நாடகா இங்கெல்லாம் இருக்குது. அடுத்து பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியல் சாசன அந்தஸ்து வழங்க எந்த குழுவின் பரிந்துரைத்துள்ளது? பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியல் சாசன அந்தஸ்து வழங்க எந்த குழு பரிந்துரைத்துள்ளது? LM Singhvi குழு. பஞ்சாயத்து ராஜுக்கு அரசியல் சாசன அந்தஸ்து வழங்க பரிந்துரை செய்தது LM Singhvi குழு. மத்திய லஞ்ச ஒழிப்பு கமிஷனுக்கு சட்ட அந்தஸ்து எப்போது வழங்கப்பட்டது? Central Vigilance Commission CVC. Central Vigilance Commission was granted statutory status in. மத்திய லஞ்ச ஒழிப்பு கமிஷனுக்கு சட்ட அந்தஸ்து எப்போது வழங்கப்பட்டது? 2003. ஓகேங்களா? 2003. நெக்ஸ்ட் கொஷின், மாநில பணியாளர் தேர்வாணையம் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஓய்வு பெறும் வயது. TNPSC. ஓகேங்களா? இப்போ நமக்கு TNPSC, இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதோட பேர் வந்து வேறுபடும். மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஓய்வு பெறும் வயது.
62 ஆண்டுகள். 62 ஆண்டுகள். இன்னொரு கொஷின் நான் உங்களுக்கு வைக்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருப்பாங்க, தென் இதர நீதிபதிகளும் இருப்பாங்க. அவங்களோட ஓய்வு பெறும் வயது, தென் உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்துட்டு சர்ச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு, நிதி கமிஷன் தலைவர்களின் பெயர்களை காலத்துக்கு ஏற்ற மாதிரி வரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? நிதி கமிஷன் தலைவர்களின் பெயர்களை காலக்கிரமமாக வரிசைப்படுத்தினா அதை கரெக்ட் ஆர்டர். ஓகேங்களா? இயர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. Option A Pant Khusrau Vijay Kelkar. Pant Khusrau Vijay Kelkar. Next question, இந்திய சூழலில் கணக்கு கட்டுப்பாடு மற்றும் பொது கணக்காய்வாளரின் சிஏஜி செயல்பாடுகள். கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், சிஏஜினா controller and auditor general. Option B பொது கணக்காய்வாளர் மட்டும் மற்றும் கணக்கு கட்டுப்பாட்டு இல்லை. இவரே பொது கணக்காய்வாளர், கணக்கு கட்டுப்பாடு கிடையாது. எந்த விதி அட்டார்னி ஜெனரல் அலுவலகம் குறித்து கூறுகிறது? அட்டார்னி ஜெனரல்னா நமக்கு மத்திய இருக்கு இல்லையா, சென்ட்ரல் ஸ்டேட்னு ரெண்டு இருக்கும். சென்ட்ரலில் இருக்கக்கூடிய தலைமை ஆலோசகர்னு சொல்லுவாங்க, அரசியல் ரீதியான தலைமை ஆலோசகர் அட்டார்னி ஜெனரல். அட்வொகேட் ஜெனரல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டேட்க்கு. சி ஆர்டிக்கல் 76 அட்டார்னி ஜெனரல் அலுவலகம் ஆஃபீஸ் குறித்து இருக்கிற ஆர்டிக்கல் கையாளுவது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக்கல் 76. பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கு பெற உரிமை பெற்றவர். பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கு பெற உரிமை பெற்றவர் அட்டார்னி ஜெனரல். பாராளுமன்ற நடவடிக்கையில் பங்கு பெறலாம், ஆனால் ஓட்டு போடும் வாக்களிக்கும் உரிமை வந்து அவருக்கு கிடையாது. பின்வரும் எந்த அந்தஸ்தை திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பெறுகிறார்? பின்வரும் எந்த அந்தஸ்தை திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பெறுகிறார்? கேபினட் அமைச்சர். கேபினட் அமைச்சரோட அந்தஸ்தை வந்து திட்டக்குழுவின் துணைத் தலைவர் வந்து பெறுகிறார். தேசிய வளர்ச்சி கவுன்சில் நிறுவப்பட்ட ஆண்டு. தேசிய வளர்ச்சி கவுன்சில் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1952. தேசிய வளர்ச்சி கவுன்சில் நிறுவப்பட்ட ஆண்டு 1952. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், கீழ்கண்ட நபர்களில் எந்த நபர் மட்டும் மாநில மனித உரிமை கமிஷனின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நீக்க முடியும்? கீழ்கண்ட நபர்களில் எந்த நபர் மட்டும் மாநில மனித உரிமை கமிஷன் மற்றும் உறுப்பினர்களை நீக்க முடியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட், ஜனாதிபதி எல்லாமே ஒன்று. ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி ரெண்டு ஒன்று. மாநில மனித உரிமை கமிஷனின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நீக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்தோம். இந்த 50 கொஷினுக்கு வந்து நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணிக்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தென் வந்து இதற்கு முன்னாடி டெஸ்ட்டு வந்து ஒரு 3 கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் இப்போ ஃபினிஷ் பண்ணலனாலும் ஃபினிஷ் பண்ணிடுங்க. தமிழுக்கும் வந்து டெஸ்ட்டு 20 வரைக்கும் போயிருக்கு, அதுவுமே அட்டன் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.